உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
இந்த பெரியபாளையத்து அம்மனுடைய சிறப்புகள் பத்தி எங்களுக்காக நீங்க சொல்லுங்க சார்.
சென்னை மாநகரம் அப்படிங்கிறது மாநகராட்சியால் கொடுக்கப்பட்டது அல்ல, என் அம்மை பெரியபாளையத்தம்மனால் கொடுக்கப்பட்டது. அம்பாளுக்கெல்லாம் அம்பாள் பெரியபாளையத்தம்பாள். ஆள் உயரத்துக்கு ஒரு பதினாறு அடி முப்பத்தாறு அடியில இருக்குன்னா இல்ல சிரசு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெரியபாளையம். கோடாரியை வைத்து அந்த புட்டை இடிக்கிறான். அந்த கோடாரியாகப்பட்டது அன்னையினுடைய தலையில் பட்டு இந்த சிகப்புன்னு சொல்லக்கூடிய அந்த குருதி வருது. இன்னைக்கும் பெரியபாளையத்தம்மன்ல கோடாரி பட்ட வடுகு இன்னும் அந்த அம்மன் மேல இருக்குது. இத்தனை வியாபாரிகளும் செழிப்பம் பெறுகிறார்கள், இன்னும் செழிப்பம் பெறணும். இந்த சென்னை மிகப்பெரிய லெவலுக்கு வருவதற்கு என் அன்னை பவானியே காரணம்.
periyapalayathamman கோவிலினுடைய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்கள் பத்தியுமே எங்களுக்கு சொல்லுங்க சார்.
முதல் முதலில் வேப்பலையால் தன் உடலை ஆடை கட்டி கொண்ட வழிபாடு பண்ணக்கூடிய முதல் ஸ்தலம் பெரியபாளையம்.
என்னென்ன காரணங்களுக்காக பெரியபாளையத்தம்மனை வணங்கினா நமக்கான நன்மைகள் கிடைக்கும் சார்?
ஒரு கோடியே எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தாறு பாவம் இருக்கு. இதுல எதுவா இருந்தாலும் என் அன்னை பெரியபாளையம்னு சொல்லக்கூடிய பவானியை போய் வணங்குனா இதுல எல்லா தோஷமும் நீங்கும். ஏன்னா
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு திருவண்ணாமலை ஆனந்த் ஆழ்வார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ இந்த periyapalayathamman அப்படின்னா கூடுதல் விசேஷம் அப்படின்னு சொல்லப்படுறது வழக்கம். ஸோ இந்த பெரியபாளையத்து அம்மனுடைய சிறப்புகள் பத்தி எங்களுக்காக நீங்க சொல்லுங்க சார்.
ரொம்ப அற்புதமான ஒரு கோயில் மட்டும் இல்லை, ஒரு மகிழ்ச்சியான சம்பவம். சென்னை மாநகரம் அப்படிங்கிறது மாநகராட்சியால் கொடுக்கப்பட்டது அல்ல, என் அம்மை பெரியபாளையத்தம்மனால் கொடுக்கப்பட்டது. ஏன் அப்படின்னா அம்பாளுக்கெல்லாம் அம்பாள் பெரியபாளையத்தம்பாள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். சரிங்க, நான் பெரியபாளையத்தம்மன்னா ஆள் உயரத்துக்கு ஒரு பதினாறு அடி முப்பத்தாறு அடியில இருக்குன்னா இல்லை சிரசு மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு பெரியபாளையம். எல்லாத்துக்கும் உயர்ந்தவெல்லாம், ஆனா சிரசு மட்டுமே இருக்கக்கூடியவர்கள். அதே மாதிரிதான் இந்த சென்னைக்கு நிறைய ஆலயங்கள் பேர் போனதுக்கு முதன்மையான ஆலயம் periyapalayathamman. இந்த பெரியபாளையத்தம்மனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி புற்றுருவமாக அங்க இருக்கிறார். இந்த புற்றுருவமா இருக்கும் பொழுது இந்த சென்னைக்கு ஆந்திரா மக்கள் வியாபாரத்துக்காக வராங்க. அப்படி ஆந்திரா மக்கள் வரும் பொழுது அந்த காலத்துக்கு பெண்களுக்கு உண்டான பொருட்கள் கிடைப்பது கஷ்டம். வளையல், குங்குமம் இதெல்லாம். ஏன்னா குங்குமத்துக்கு பேர் போனது மங்கைய கரசி, ஆலவாய் சுந்தரி, அங்கையர் கன்னி, மதுரை.
அங்கதான் வளையலும் ஃபேமஸ். அதே போல அண்டை மாநிலமான ஆந்திரா, சென்னைக்கு ஏனோ அந்த காலத்துல இந்த இதெல்லாம் உற்பத்தி திறன் கிடையாது, வெளியில இருந்து தான் வரணும். அப்படி ஒரு கட்டத்துல ஆந்திரா வியாபாரி ஒருத்தர் வருகிறார். அவர் வந்து இந்த வியாபாரத்தை முடித்து போகும் பொழுது களைப்புக்காக தன்னுடைய வளையல் மூடையை அந்த புற்றுக்கு பக்கத்துல வைக்கிறார். ஏன் புத்துக்கு பக்கத்துல வைக்கிறாருன்னா ஒரு வகை பாதுகாப்பு தான். புத்து இருக்குன்னு சொல்லி யார் வைக்கணும்னா நம்ம கொஞ்சம் கண்ணா சந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கிறார். அப்போ அவர் கண்ணா சந்து எந்திரிச்சு பார்க்கும் பொழுது வளையல் மூட்டை இல்லை. உடனே அந்த துணி ஒரு சில வளையலுடைய இது மட்டும், நான் வளையலை கட்டி வச்சிருக்கிறப்ப நமக்கு தெரியும் இல்லையா, அதெல்லாம் பார்த்த உடனே அவர் அந்த சிலையினுடைய அமைப்புல பக்கத்துல இருக்கக்கூடிய வளையலை மட்டும் எடுத்துக்கொண்டு மீதி வளையலை விட்டுட்டு எதை கிடைச்சதை முடிக்க லாபம்னு சொல்லி தன்னுடைய ஆந்திராவை நோக்கி பயணிக்கிறார். அன்று இரவு பொழுது அன்னை பெரிய பாளையத்தால் வரா. அந்த அன்னை பெரிய பாளையத்தால் வந்து சொல்றா, நான் இந்த புத்தூர்ல தாண்டா இருக்கிறேன், உன்னுடைய வளையலும் கொஞ்சம் அதுல தாண்டா இருக்குது அப்படின்னு சொல்றா. கடந்து உடனடியாக வியாபாரி வருகிறான். அவன் அந்த வளையலுக்காக வரவில்லை, அன்னையை பார்ப்பதற்காக வருகிறான். வந்த உடனே பொதுவாக ஒரு புத்தை இடித்தால் தோஷம், புட்டை புற்றை வந்து இடைஞ்சல் கொடுத்தாலே தோஷம், கடும் நாகதோஷமாகும். ஆனால் அன்னை அல்லவா சொன்னாலும் சொல்லி அந்த ஆவல்ல அந்த கோடாரியை வைத்து அந்த புட்டை இடிக்கிறான். அந்த கோடாரியாகப்பட்டது அன்னையினுடைய தலையில் பட்டு இந்த சிகப்புன்னு சொல்லக்கூடிய அந்த குருதி வருது கடந்து. இன்னைக்கும் பெரிய பாளையத்தம்மன்ல தன்னுடைய கோடாரி பட்ட வடுகு இன்னும் அந்த அம்மன் மேல இருக்குது.
சுயம்புவா உருவானவங்க.
சுயம்பாக உருவான இடத்துல.
ஆ.
ஸோ ரத்தம் வந்த உடனே என்ன செய்யறான், ஆஹா மஞ்சள் குங்குமம் வளையல் விற்கிறவன் பேர் அவன் பேர்.
ம்.
உடனே என்ன செய்யறான், ஆஹா ஏதோ ரத்தம் வரும்னு சொல்லி தன் மஞ்சளை எடுத்து, எவ்வளோ கருணை உள்ளம் பொருந்தியவள், ஒரு ஸ்டிச்சிங் பண்ணல, ஒரு எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுன்னு சொல்லல, ஒரு நூறு ஆம்புலன்ஸை கூப்பிடுன்னு சொல்லல, மஞ்சள் எடுத்து பொறுத்துக்கொள் அப்படின்னு சொல்லி பூசினானா.
ம். ம். ம்ஹ்ம்.
உடனே கட்டுப்பட்டு அந்த ரத்தம் நின்றதான். அதற்கப்புறம் அன்னை தெரிகிறாள் கிடந்து. உடனே நீ கனவில் சொல்ற மாதிரியே வந்தாய் என்று சொல்லி வணங்கி வா என்று அழைத்த இந்த வியாபாரியை பெரிய லெவல்ல இருக்கணுங்கிறதுனால அவர் பேர் பவானின்னு அர்த்தம். நமக்கு பெரிய பாளையத்தம்மன் கூப்பிட்டு பழகிட்டார், மரியாதை சொல்.
ம்ஹ்ம்.
அவளுடைய பேரு பவானின்னு அர்த்தம்.
பவானி. ம்.
வா என்று வியாபாரியை அழைத்து பகட்டான வாழ்க்கையை கொடுத்ததால் அவளுக்கு பவானி என்று பேர்.
ம்.
ஸோ இந்த இதான் நிகழ்காலத்துல நடந்த ஒரு சம்பவம்.
ம். ம்ஹ்ம்.
அப்போ ஒரு வியாபாரிக்கு கனவுல தோன்றியவள், இந்த வியாபார பெருமக்கள் தான் சென்னையில் அதிகம். இதற்கு ஒரு உதாரணம் வேணும்ல.
ம்.
நீங்க தீபாவளி பொங்கலுக்கு பார்த்தீங்கன்னா சென்னையில ஈ காக்கா கூட இருக்காது, அவ்வளோ வெளியூர்காரங்க இருப்பாங்க.
ம். ம்.
அப்போ அத்தனை வியாபாரிகளும் செழிப்பம் பெறுகிறார்கள். இன்னும் செழிப்பம் பெறணும். இந்த சென்னை மிகப்பெரிய லெவலுக்கு வருவதற்கு என் அன்னை பவானியே காரணம்.
ம். ம்.
ஒரு காலமும் இந்த வாதத்திலிருந்து பின்வாங்க மாட்டேன். அதுதான் நடைமுறை சாத்தியம்.
ம்.
அப்பேறு பேர் பெற்றவள் இந்த பெரிய palayathamman. இதிகாசங்கள்ல கண்ணனுடைய தங்கை என்று வர்ணிக்கப்படுகிறார். அது என்னன்னா, கம்சன் உனக்கு பிறந்த எட்டாவது குழந்தை உன்னை கொல்லும் சொன்ன பிறகு அந்த குழந்தையை மாத்துறாங்க ஆண் பெண்ணா.
ம். ம்.
பெண்ணாக பிறந்த உடனே அந்த குழந்தையை கொண்டு வரான். எந்த குழந்தையா என்ன இருந்தால் என்னன்னு சொல்லி அந்த குழந்தையை எடுத்து செவுத்துல அடிக்கும் பொழுது அவள் காளியாக தோன்றி எச்சரிக்கை பண்றாள்.
ம்.
எல்லோரும் காளி மாறினா பயப்படுறாங்க.
ம்.
அப்ப கூட என் அன்னை பவானி என்ன செய்யறான்னா, உன உனக்குள்ள குழந்தை கண்ணன் வந்து வேற இடத்தில் வருகிறான், அவன் உன்னை தோஷம் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய செவுத்துல அடைத்தாய் அப்படின்னு சொல்லி கம்சனை வதம் செய்யாமல் போறாளாம். அந்த இடத்துல கூட எதிரியை மன்னித்து விட்டு போகக்கூடிய அற்புதமானவர். அதனாலதான் இந்த பவானிக்கு என்ன பேருன்னா கண்ணனுடைய தங்கை என்று சொல்லப்பட்டிருக்குது. யாரு?
ஓகே.
பெரிய பெரிய உள்ளம் கொண்டவளாம், பெரிய பாக்கியம் உள்ளவளாம்.
ம்.
அதனால அவளுக்கு பெரிய பலன்னு சொல்லப்பட்டதா இதிகாசங்கள்ல சொல்லப்படுது.
ம். ம். ம்.
அடுத்து இன்னொரு வரது, அவளுக்கு பேர் ரேணுகாம்பாள் என்று சொல்றாங்க. ரேணுகாம்பாள் அப்படின்னா அந்த தாயினுடைய தலையை வெட்டி வா அப்படின்னு பரசுராமர் சொல்றார்.
ம்.
இந்த தாயினுடைய தலையை வெட்டி வரும் பொழுது அந்த தலையை திருப்பி ஒன்று சேர்ப்பதற்கு வேற ஒரு தலையை கொண்டு வந்து வைத்து விடுகிறார்கள்.
ம்.
அப்ப இந்த வேறொரு தலையுடைய வேடர்களுடன் அவர்கள் வாசகம் செய்து முடிவு வேடர்களுக்கெல்லாம் தலைவனாகி ரேணுகாம்பாள் என்ற திருநாமத்தோடு இருக்கிறார்.
ம்.
அவள் சிதையிலிருந்து காத்தினால் அவள் சிதை மட்டும் இருக்கு. எங்கெல்லாம் சிதை மட்டும் இருக்குதோ அங்கெல்லாம் அவளுக்கு பேர் ரேணுகாம்பாள்னு சொல்லப்படுது. ஆக இந்த மூணு வகை வரலாறு இருக்கு. இந்த மூணு வகை வரலாறுலையும் சென்னையை முதன்மையாக காக்கக்கூடியவள் என் பவானி periyapalayathamman. அவ்வளோ அற்புதம் அங்கே உண்டு.
ம்.
தொழிலில் சிறப்பு பெறணுங்கிறவங்க, சென்னையில தொழில் எனக்கு நசிவா இருக்குன்னு சொல்றவங்க, தொழிலில் விட்ட காசு வெளியில வரல சார்னு சொல்றவங்க, தொழிலில் காசு பணத்தை விட்டுட்டேன் சார் என் கையில எதுவுமே இல்லைன்னு சொல்றவங்க, முதல் வேணாம், உங்களுடைய முயற்சி வேண்டும், என்னுடைய அன்னை பெரிய பாளையத்தினுடைய அருள் வேண்டும், மீண்டும் சென்னையில் வாழலாம், ஜெயிக்கலாம், வாழ்வாங்கு வாழலாம், பலத்தை கொடுக்கக்கூடியவர்கள் periyapalayathamman.
அதே மாதிரி இந்த periyapalayathamman கோவிலினுடைய வழிபாட்டு முறைகளையும் பரிகாரங்கள் பத்தியுமே எங்களுக்கு சொல்லுங்க சார்.
அந்த பெரியபாளையத்துல வந்து என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, வழிபாட்டு முறைன்னா வேப்பலை வழிபாடு தான். இது இங்கே இருந்தே ஆரம்பிக்கப்பட்டது.
ம்.
நிறைய அம்மன் கோயில்ல வேப்பலை வழிபாடு இருந்தாலும் முதல் முதலில் வேப்பலையால் தன் உடலை ஆடை கட்டி கொண்ட வழிபாடு பண்ணக்கூடிய முதல் ஸ்தலம் பெரியபாளையத்தம்மன்.
ம்.
ஏன் அப்படின்னா, சர்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த தோல்ல பதினெட்டு அடுக்கு இருக்கும்.
ம்.
நமக்கு தெரிஞ்சது ரெண்டு மூணு அடுக்கு தான். இந்த பதினெட்டு அடுக்குலையும் இந்த ஸ்கின் டிசீஸ் வந்துச்சுன்னா உடம்புல அலர்ஜி, தொந்தரவுகள், பெரிய பெரிய தோல் வியாதிகள் வந்துடும்.
ம்.
இந்த ஸ்கின் டிசீஸ்ல வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை சார், ஆனால் நோய் வருது அப்படின்னா தோலுக்கும் வயிற்றுக்கும் தொடர்பு உண்டு. அதனாலதான் அந்த காலத்துல குழந்தைகளுக்கெல்லாம் வயிற்றுல பூச்சி இருக்குதா பாரு அப்படிம்பாங்க.
ம்.
பூச்சி இருந்தால் தோல்லாம் சருமம் குறைஞ்சிரும்.
ம்.
அது அப்போ இவங்க தோல் சம்பந்தப்பட்ட வியாதி, தோல்ல அலர்ஜி, தோல்ல எதுவும் இருந்துச்சுன்னா அதை நிவர்த்தி பண்ணணும்.
ஓகே. ம்.
ஆனா இந்த தோலுக்கு ஒரு பெரிய ஆற்றல் இருக்கு. என்னன்னா, தன் தோல் மேல் எதை உடுத்திக்கிறாங்களோ அந்த சக்தியை எடுத்து உடம்புக்கு புகுத்தக்கூடிய அமைப்பு தோலுக்கு உண்டு.
ம். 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 ம்.
அதனால என்ன செய்யறா பெரிய பாளையத்தம்மா, என்ன நீ வணங்கணுமா, என்ன நீ பிரார்த்தனை பண்ணணுமா, வேப்பலையை கட்டிட்டு வாங்குற.
ம். ம்.
வேப்பலையை கட்டிட்டு போனோம்னா தோல் நோயும் நிவர்த்தி ஆயுது. வேப்பலை இருக்கக்கூடிய சத்தை என் அம்மாவுடைய அருள்னால் உங்கள் உடலுக்கு போய் உள்ளமும் உடலும் சுத்தமாகுது. பெரிய பாளையத்துக்கு முதல் பரிகாரமே வேப்பலையை கட்டி கொண்டு வணங்குவது.
ம்.
அதற்காக நீங்கள் ஆடை இல்லாமல் இருக்கிற ஆடையிலேயாவது முறையாக நனைத்து, அதாவது குளித்து ஈர துணியோட வேப்பலையை கட்டி பெரிய பாளையத்தம்மனை வணங்குனீங்கன்னா எப்பேற்பட்ட சரும நோயும் நிவர்த்தியாகும்.
ம். ம். ம்.
அவளுடைய முதல் வழிபாடே இதுதான்.
ம்.
அதற்கப்புறம் வழக்கம் போல் மாவிளக்கு போடுவது, அதற்கப்புறம் உப்பு மிளகு போடுவது, இதெல்லாம் அடுத்தடுத்து வரக்கூடியது.
ம். ம்.
முதல் அப்படிங்கிறது வேப்பிலை கட்டி வணங்குறது தான் பெரிய பரிகாரம்.
ம். ம்.
அடுத்து பிரதானமான என்ன விசேஷம் அப்படின்னா பொங்கல் வைப்பது தான்.
ஓகே.
இந்த பொங்கல் வைப்பது அவளுக்கு ரொம்ப பிடித்த விஷயம்.
ம்.
ஏனென்றால் எல்லாத்துக்கும் படி அளக்கக்கூடியவள் தனக்கு யாராவது ஊட்டி விட, நமக்கே என்ன இருக்கும், இப்போ நம்ம எல்லாத்துக்கும் சமையல் பண்றோம், என்ன யாராவது சாப்பிட்டாங்கன்னு கேட்குறாங்களா?
ம்.
நான் சமைச்ச சாப்பாடே நான் சாப்பிட்றேன், யாராவது எனக்கு பரிமாற மாட்டாங்களான்னு நினைப்பாங்களா?
ம்.
என் பெரிய பழத்தம்மை அப்படி நினைத்து கொண்டிருக்கிறார்.
ம். ம்.
அதனால பொங்கலை வையுங்கள், வாழை இலையில் அவளுக்கு பரிமாறுங்கள், வற்றாத செல்வம் பெறும்.
Okay sir. வேற என்னென்ன காரணங்களுக்காக பெரியபாளையத்தம்மனை வணங்குனா நமக்கான நன்மைகள் கிடைக்கும் சார்?
ஜாதகத்துல சர்ப்ப கிரகங்களுடைய தாக்கம் ஏற்பட்டிருந்தாலோ, அல்லது சுப கிரகங்கள் மறைந்திருந்தாலோ, அல்லது போன ஜென்மத்துல ஏற்பட்ட தோஷத்தினால் நாகதோஷம், சர்ப்ப தோஷம், கலத்திர தோஷம், காலதர்ப்ப தோஷம், மாங்கல்ய தோஷம், பிரேத சாபம், பிணத்துக்கு துரோகம் பண்ண சாபம், தாய் தந்தையர்கள் நிந்தித்த சாணம், சர்ப்பத்தை வதம் செய்தது, மாட்டை கொலை செய்தது, பிரம்மஹத்தி தோஷம், இந்த மாதிரி ஒரு கோடியே எட்டு லட்சத்தி நாலாயிரத்தி முன்னூத்தி எழுவத்தாறு பாவம் இருக்கு.
ம். ம்ஹ்ம்.
யோகத்துக்கு அளவே கிடையாது.
ம்.
இதுல எதுவா இருந்தாலும் என் அன்னை பெரிய பாளையம்னு சொல்லக்கூடிய பவானியை போய் வணங்குனா இதுல எல்லா தோஷமும் நீங்கும்.
ம்.
ஏன்னா நாகம் அவளை கண்டு பின்னோங்கிவிடும், சர்ப்பம் அவளை கண்டு.
ம்ஹ்ம்.
நாகத்துக்கும் சர்ப்பத்துக்கும் என்னன்னா ராகு கேது ரெண்டுமே நாகம்தான். ஆனா ராகு கேது ரெண்டு நான் பிரித்து சொல்கிறேன்.
ம்.
சர்ப்பம் பின்னோங்கிவிடும்.
ம்.
மாங்கல்ய பலத்தை சொல்லவே வேணாம், அவதான் மாங்கல்யக்காரி கடந்து அதனால இருக்கும்.
ம்.
கூடுதல் சிறப்பாக அங்கு சென்று திருமணம் மாங்கல்யம் கட்டிக்கொள்வது விசேஷம். எப்ப மாங்கல்யம் கட்டுவாங்க அப்படின்னா, இந்த மாங்கல்ய கயிறு அருந்து போற மாதிரி இருக்குது, மாத்துற மாதிரி இருக்குன்னா ஒரு நல்ல நாள் பார்த்து மாத்துங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
அந்த நல்ல நாள்ல நீங்க அதே கோயிலுக்கு போய் அவ முன்னாடி அந்த மாங்கல்யத்தை இது பண்ணும்பொழுது நகைக்கு நகையும் சேருது, நங்கையாகிய உங்களுக்கு புன்னகையும் சேருது, உங்க வீட்டுக்காரும் தைரியமா இருந்துக்கலாம். இவ்வளவு தன்மையை இந்த பெரிய வளையத்தப்பறம் கொடுக்குறாங்க. ஸோ இதுவும் மாங்கல்யம் மாற்றும் இங்கே ஒரு பரிகாரமாகவும் பிரார்த்தனையாகவும் விசேஷமாகவும் நடத்தப்படும்.
சார், அதே மாதிரி குறிப்பிட்ட ஆடி மாதத்துல வந்து அம்மனை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கான நன்மைகள் என்னெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கறத சொல்லுங்க சார்.
பொதுவா ஆடி மாதம் ஆகாத மாதம் கிடையாது, அப்படி கிடையாது.
ம்.
ஆடி மாதம் அடிமேல் அடி வைத்து முன்னுக்கு வரக்கூடிய மாதம்.
ம்.
அதனாலதான் ஆடி மாதம் சிறப்பு பெற்றது. அது அம்மனுக்கு உகந்ததுன்னு அர்த்தம்.
ம்.
இந்த ஆன்மீகத்துக்கும் விஞ்ஞானத்துக்கும் தொடர்பு இருக்குது. இந்த கடும் வெயில் காலத்துல இருந்து குளிர்காலத்துக்கு போகும் பொழுது இளவேனில் காலம்னு சொல்லப்படுது. அப்ப குளிர்ச்சியும் வெப்பமும் மாறி காலையில வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கும், சாயங்காலம் குளிர்ச்சியா இருக்கும், திடீர்னு காலையில மழை பெஞ்சிரும், அப்புறம் வெயில் அடிக்கிட்டு இருக்கிறப்ப உடலில் உஷ்ண தாக்கம் ஏற்பட்டு வயிற்றில் பாதிப்பை ஏற்படுத்தும் விஞ்ஞானி இப்ப சொல்றாங்க. முன்னோர்கள் அதை அப்பயே கணிச்சு அம்பாள் உஷ்ணத்தெல்லாம் கரகரிக்கக்கூடியவள், மாறினா பொழியக்கூடியவள், மழையை பொழியக்கூடியவள், கௌரி கௌமாரின்னு பேர் வச்சாங்க கடந்து. அப்போ அந்த ஆற்றலை தன் வசமே எடுத்துக்கொண்டு தீய ஆற்றலை அதை பஷ்பமாக்கி, அதனால அம்பாளுக்கு பின்னாடி நெருப்பு இருக்கிற மாதிரி அக்னி சட்டி வச்ச மாதிரி வச்சிருப்பாங்க. ஆற்றலை எடுத்துக்கொண்டு அவங்களுக்கு ஒரு நல்லதை கொடுக்கணும். வெறுமன சாமி அருள் பண்ணா போதுமா, நீயும் அதை கடைபிடிக்கணும். என்ன செய்யலாம்? கூழுங்கிற ஒரு தன்மையை குடித்தால் ஆடி மாசம் கூழு அற்புதமா இருக்குன்னு பழமொழி இருக்கு. மீதி மாசம் கூழு பொண்டாட்டி செய்யறதை வச்சு இருக்குது. பக்குவம் யார் கையில இருக்குது? மனைவி கையில இருக்குது. ஆடி மாசம் அவ எப்படி செஞ்சாலும் கூழு பிரமாதமா இருக்குதுன்னா ஆடி மாசம் என் அன்னையே காரணம்னு அர்த்தம். அப்ப அந்த கூழை அண்டம் சொல்லக்கூடிய நம்ம வயிற்றுக்கு பொழுது நோயும் நிவர்த்தியாகி ஆன்ம பலம் சுத்தம் பெற்று ஆன்மீகத்துல ஈடுபாடு கூடக்கூடிய வைக்கக்கூடிய மாதம் ஆடி மாதம். அப்போ உடம்பு சமநிலைப்படுத்துறா. அப்போ அடுத்து வரக்கூடிய கு குளிர்காலத்தை தாக்கு பிடிக்கக்கூடிய தன்மையை விஞ்ஞானம் சொல்லுது. அறிவியல் மேலும் என்ன குளிர்னாலும் என்ன பெஞ்சாலும் நான் என் அம்மை அன்னையை கும்பிடுவேங்கிற தைரியத்தை கொடுக்கறது இந்த ஆடி மாதம். அதே போல எனக்கு நீ இவ்வளோ என் உடல் சூட்டையும் உஷ்ண சூட்டையும் கணித்த கழித்து விட்டு நீ சும்மா இருக்கிறியே, எப்படி உனக்கு நாங்கள் நன்றி கடன் படுத்தணும்னு சொல்லி ஆடி மாதம் புஷ்பத்தை கொண்டு போய் மக்கள் செலுத்தக்கூடிய அமைப்பும் இந்த ஆடி மாதத்துல தான் உண்டு. இதுவும் பெரிய பாளையத்துல நடைமுறைக்கு உண்டு. ஸோ ஆடி மாதம் ஆலயத்தில் இருக்கக்கூடிய கூழை வாங்கி முறையாக அன்னையை வணங்கி சாப்பிடுவது மிகப்பெரிய பிரசித்தி. இந்த கூழை குடிக்கும் பொழுது வயிற்றில் வளரக்கூடிய குழந்தைக்கு நாணம் உருவாகுதான். ஸோ அவ்வளோ தன்மை இந்த கூழுக்கு உண்டு. அதே போல் ஆடி மாதம் குறிப்பாக பெரியபாளையம் வேலை இருக்குது அது இருக்குன்னு சொல்லாமல் ஒரு வேலையாவது அவளுடைய சன்னிதானம் போயிட்டு வாங்க, மகத்தான வாழ்க்கை உண்டு.
ஓகே சார், periyapalayathamman பத்தின நிறைய விஷயங்கள் ரொம்ப தெளிவா சொன்னீங்க. உங்களோட தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிம்மா.